நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோவிலம்பாக்கம் காமராஜர் நற்பணி இயக்கம் சார்பாக பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் கோவிலம்பாக்கத்தில் மிக சிறப்பாக திறக்கப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமான நாடார் அமைப்பு தலைவர்கள், வியாபாரிகள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் திரு ஆழ்வார் ஜி ராமன் நாடார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவரும் நாடார் குரல் ஆசிரியர் திரு மின்னல் ஹெச் ஸ்டீபன் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய கராத்தே செல்வின் நாடார் நற்பணி மன்றத்தின் நிறுவன தலைவர் திரு செட்டிக்குளம் எவரெஸ்ட் எஸ் ராஜ் நாடார் அவர்கள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ஜூஸ் மற்றும் பழங்களை வழங்கினார். இந்த விழாவில் அனைத்து நாடார் சங்க தலைவர்கள், வியாபாரி சங்க தலைவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் பலர் திரு செட்டிக்குளம் எவரெஸ்ட் எஸ் ராஜ் நாடார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்கள். கோடை காலத்தில் வெயில் தாக்கம் மிக அதிகமாக இருப்பதால் பொதுமக்களுக்காக தர்பூசணி ஜூஸ், வெள்ளரிக்காய் மற்றும் மோர் இவையெல்லாம் வியாபாரிகள் சங்கம், நாடார் சங்கம் மற்றும் பல இயக்கங்கள் தொடர்ந்து வழங்கி வருகின்றார்கள். பின்பு நீர்மோர் வழங்கிய கோவிலம்பாக்கம் காமராஜர் நற்பணி இயக்கத்திற்கு பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தார்கள். இந்த விழாவில் நாடார் சங்க தலைவர்கள், தொழிலதிபர்கள், சங்க தலைவர்கள், வழக்கறிஞர்கள், பள்ளிக்கரணை வியாபாரிகள் சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், கோவிலம்பாக்க காமராஜர் நற்பணி இயக்கத்தின் நிர்வாகிகள், பத்திரிகை ஆசிரியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். நன்றி.
கர்ம வீரர் கல்விக் கடவுள் காமராஜரின் நற்பணி இயக்கத்தின் சார்பாக சென்னை கோவிலம்பாக்கம் பகுதிகளில் காமராஜர் நற்பணி இயக்கத்தின் சார்பாக கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நீர் மோர் பந்தல் மற்றும் குளிர்பானங்கள், தர்பூசணி மற்றும் பொதுமக்கள் பயன்படக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை அண்ணன் ஆழ்வார்தோப்பு ராமர் நாடார் அவர்கள் இந்த பகுதியில் காமராஜர் நற்பணி இயக்கத்தின் தலைவராக இருந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் பல்வேறு அமைப்பின் இயக்கத்தின் வியாபாரி சங்கம், நாடார் அமைப்பினர் பல்வேறு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் ராமநாடார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தலை வழங்கி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து விட்டு சென்றிருக்கிறார் அண்ணன் செட்டிக்குளம் ராஜநாடார் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்த அண்ணன் ராமநாடார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ காமராஜர் நினைவிடத்தில் வந்து தமிழக அரசு எப்பவுமே வந்து புறக்கணிக்கிறாங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஒரு அற்புதமான ஆட்சி செய்த பெருந்தலைவர் காமராஜர், கல்வி கடவுள் காமராஜரனுடைய தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று சொல்லலாம். அவருடைய நினைவிடம் சென்னை கிண்டியில் காமராஜர் நினைவிடமாக இருந்து கொண்டிருக்கிறது. சென்னை காமராஜர் சாலையில் மெரினா கடற்கரையிலுடைய தலைவர்களுடைய நினைவிடமெல்லாம் ஜொலித்து கொண்டிருக்கின்றன. இங்கு கிண்டியில் இருக்கக்கூடிய காமராஜர் நினைவிடம் பாலைவனமாக செடிகளெல்லாம் கருகி போய் குடிப்பதற்கு பொதுமக்களுக்கு தண்ணீர் கூட இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இதை கேள்விப்பட்ட நாங்கள் மே 1ஆம் தேதி அன்று சமுதாய இயக்கங்கள், அமைப்புகள், தலைவர்கள் அனைவரும் இணைந்து அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக சென்றிருந்தோம்.
அதன் பின்பு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வம் பெருந்தகை அவர்களும் வருகை தந்து அதை பார்வையிட்டு விட்டு அரசுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். நாங்களும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதை கேள்விப்பட்ட தமிழக முதல்வர் அவர்கள் பொதுப்பணித்துறை நிர்வாகிகளெல்லாம் அனுப்பி அந்த இடத்தில் ஆய்வு செய்து இன்று பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் முழுமையாக அந்த இடத்தை சீர்செய்து மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் பாராட்டக்கூடிய வண்ணம் அந்த பகுதியிலுடைய பார்வையிட வரக்கூடிய பொதுமக்களுக்கு குடிதண்ணீர் வசதி, நீர்வீழ்ச்சிகள், இன்னும் காமராஜரனுடைய ஒரு அதாவது அவருடைய ஒரு நூலகத்தை, அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள், ஒரு நூலகங்களை ஒரு லைப்ரரி மாதிரி அந்த பகுதியிலே அந்த அமைக்கலாம். இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் முதல்வர் கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறோம். இந்த நடவடிக்கையை உடனே எடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மின்னல் ஸ்டீபன் நாடார், தலைவர், நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு.
முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். சென்னை கிண்டியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடம் பராமரிப்பின்றி பாலைவனம் போல சுடுகாடு போல காட்சியளித்தது. இதை அறிந்த நாடார் சங்க முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் இதை நாங்கள்லாம் போய் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அதன் பிறகு மக்கள் செய்தித்துறை இயக்குனர் மற்றும் அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு தற்போது அதை சுத்தப்படுத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்பது முன்னாள் முதல்வர் கருணாநிதி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போன்றவர்களுடைய நினைவிடங்களைப் போல பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடத்தையும் தூய்மையாக மிக பிரம்மாண்டமாக கட்ட வேண்டும். இளைய தலைமுறைக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் செய்த சேவைகளை கொண்டு செல்ல வேண்டும். கல்விக்காக, விவசாயத்திற்காக, தொழிற்காக அவர் செய்த பல புரட்சிகளை, அவர் கட்டிய அணைக்கட்டுகள், பள்ளிக்கூடங்கள், இதனுடைய செய்தி குறிப்புகளை இளைய தலைமுறை அறிந்து கொள்ளும் வகையில் புகைப்படங்கள் மற்றும் டிஜிட்டல் முறையில் கண்காட்சிகளை அந்த பெருந்தலைவர் காமராஜர் நினைவிடத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.